ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் பல பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளால் என்ன ஆகும்னாக்கா அவங்களுடைய வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது தடைப்பட்டு நிற்கும். ஒரு முன்னேற்றம் வரும் அப்படின்னு நினைச்சா முன்னேற்றத்தில் தடை வரும். ஒரு முக்கியமான ஒரு செயல் செய்ய போறோம்னாக்கா அதில் தடங்கள் வரும். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வாரத நம்ம பரிகாரம் கொண்டு தீர்க்கலாம் அப்படிங்கிற விஷயம் தெரியும். இந்த பரிகாரங்களை வந்து சில பேர் வந்து ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கொடுத்து பரிகாரம் பண்ணுவாங்க. வசதி படைத்தவர்கள் பணம் நிறைய கொடுப்பாங்க. ஆனால் வசதியே இல்லாதவங்க என்ன செய்வாங்க? அவங்களுக்கான பரிகாரங்கள் நிறைய இருக்கு. அந்த பரிகாரங்கள் யார் சொன்னது அப்படின்னா முன்னாடி வாழ்ந்த சித்தர்கள், சித்தர்களுடைய சிவனடியார்களுடைய ஒவ்வொரு பரிகாரங்களையும் மக்களுக்கு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன பரிகாரங்கள், எந்த முறையில் செய்தால் அவங்களுடைய பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து video பாருங்க. சித்தர்கள் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும், அவர்கள் வந்து உலகத்திற்கே அப்பாற்பட்டவர்கள். ஒரு கடவுளுக்கு அடுத்து யாருன்னா சித்தர்கள் தான். அந்த சித்தர்களே வந்து ஒருத்தருடைய குடும்பம் ஒரு நல்ல முறையில் நடக்கணும்னா அதுக்கு சில பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுல முதல்ல அப்படின்னு பார்த்தா தீய சக்திகள். ஒரு குடும்பத்துல வந்து தீய சக்தி இருக்கலாம், இல்ல ஒருத்தருடைய உடம்புக்குள்ள தீய சக்தி இருக்கலாம். இந்த தீய சக்தியை எப்படி போக்குவது அப்படின்னா, நீங்க விநாயகர் கோவிலுக்கு போங்க. பக்கத்துலயோ இல்ல அருகில இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு போய் அங்க போய் சுண்டைக்காய் மலர், நம்ம சுண்டைக்காய் இருக்கு பாத்தீங்களா, அதனுடைய மலர்களை கொண்டு அந்த விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. இல்லை அதை கொண்டு மாலைகள் தொடுத்து மாலையாகவும் போடலாம், இல்லை அவர் மேல அர்ச்சனையாகவும் தூவலாம். இப்படி தொடர்ந்து நீங்க விநாயகருக்கு அந்த சுண்டைக்காய் மலர்களை தூவி வந்தால் உங்க குடும்பத்திலேயோ இல்லை உங்க உடம்புலையோ இருக்கிற தீய சக்திகள் உடனே அகலும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இரண்டாவதாக, நீங்க வெளியில போறீங்க, ஏதோ முக்கியமான இடத்துக்கு போறீங்க, போற வழியில ஒரு பிணம் இருக்கு, பிணத்தை பார்த்துறீங்க, ஐயோ பிணத்தை தூக்கிட்டு வராங்க பார்த்துறீங்க. இல்ல போற வழியில ஒரு சுடுகாடுக்கு, சுடுகாட்டுல பிணத்தை எரிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதை பார்த்துறீங்க. இப்படி பார்க்கறதுனால என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு சில தீய விளைவுகள் வரும். அதனால என்ன ஆகும்னாக்கா அதை பார்த்த உடனே நீங்க உங்கள்கிட்ட இருக்கிற சில்லறை காசுகளை எடுத்து கீழே போட்டுருங்க. கீழே போட்டுட்டு நீங்க போக வேண்டிய காரியத்தை எந்த சலனமும் இல்லாமல் போங்க. அப்படி போனா என்ன ஆகும் அப்படின்னா அந்த பிணத்தினால வரும் எதிர்மறை விளைவுகளை தடுத்து விடும். எப்படி அப்படின்னா நீங்க போற அந்த காசுல அந்த பிணங்களுடைய எதிர்மறை விளைவுகள் போய்விடும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்றாங்க. மூன்றாவதாக பார்த்தா, சுபகாரிய நிகழ்ச்சிக்கு போவீங்க. முக்கியமாக ஒரு இடம் வாங்குறோம், இல்லை ஒரு திருமணத்திற்காக போகிறோம், ஒரு விழாவுக்காக போகிறோம் அப்படின்னு பல விஷயங்கள் சுபகாரியத்துக்கு போவோம். அப்படி சுபகாரியத்துக்கு போகும்போது நீங்கள் வீட்டில் குடம் இருக்கும், இல்லை பானை இருக்கும், இந்த மாதிரி பாத்திரங்கள் நிறையா தண்ணி ததும்ப ததும்ப இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு வாசல்ல எங்கேயோ வச்சுக்கிட்டு அதை பார்த்துட்டு போங்க. இல்லை அந்த மாதிரி சுச்சுவேஷன் இல்லைன்னா போகும் வழியில குளம் இருக்கும், இல்லை கண்மாய்கள் இருக்கும், இந்த மாதிரி இடத்துல நீர் நிறைந்து முழுவதும் இருக்கும். அப்படி இருக்கிறத பார்த்துட்டு போங்க. அப்படி பார்த்துட்டு போனா நீங்க போற காரியம் வெற்றிகரமா அமையும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்றாங்க. நான்காவதா பார்த்தா சில பேர் கடன் கொடுத்துருப்பாங்க. ஒரு வட்டிக்கு கொடுக்கறத விட சில பேர் வந்து உதவியாக ஒரு பணம் கொடுப்பாங்க. இல்லை எனக்கு பணம் இல்லை கொடுங்க நான் கொடுத்துறேன் அப்படின்வாங்க. அந்த மாதிரி ஒரு உதவியாக கொடுக்குற கடன் வந்து திரும்ப வராது. திரும்ப வரலையே சொல்லி ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அவங்கள்ட்ட போய் கேட்டுட்டாங்க அவங்க தரமாட்டோம்னு சொல்லி மறுப்பாங்க. இதனால என்ன ஆகுனாக்கா ஒரு சண்டை சச்சரவுகள் வரும். இதை தடுப்பதற்கு என்ன வழி அப்படின்னா, நீங்க 43 நாட்கள் உங்க இஷ்ட தெய்வம் இருக்கு பார்த்தீங்களா, அங்க போய் நீல நிற பூக்கள், அதாவது ப்ளூ கலர்ல எந்த பூக்கள் இருந்தாலும் சரி, இந்த பூ தான் அந்த பூ தான் கிடையாது, ஆனா நீல கலர்ல இருக்கணும். அந்த நீல நிற பூக்களை கொண்டு அங்க அந்த இஷ்ட தெய்வத்தை பூஜித்து தொடர்ந்து, அது முக்கியம், ஏன்னா விட்டு விட்டு போயிடக்கூடாது, தொடர்ந்து தினமும் போய் பூஜித்து வந்தால் உங்களுடைய கடன், வராத கடன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்றாங்க. ஐந்தாவதாக பார்த்தா உங்க பக்கத்து வீட்லயோ இல்லை எதிர்த்த வீட்லயோ இல்லை சொந்தக்காரங்களையோ தொல்லை வரும் உங்களுக்கு. உங்க தொல்லை கொடுத்துட்டே இருப்பாங்க, பக்கத்துல இருப்பாங்க தொல்லை கொடுப்பாங்க, எதிர்த்தாப்புல இருப்பாங்க தொல்லை கொடுப்பாங்க. இப்படி தொல்லைகளோட சேர்ந்து நீங்க அந்த இடத்துல இருக்கவே முடியாது. இல்லை சண்டை சச்சரவு வரும், பேச்சுவார்த்தையில் சண்டை சச்சரவு வந்துருமோ அப்படின்னு சொல்லி அந்த தொல்லைகளை பொறுத்து கொண்டே இருப்பீங்க. சரி, அந்த தொல்லைகளை எப்படி நீக்குவது அப்படின்னு பார்த்தா, நீங்க வீட்டுக்கு வெளியே ஒரு 3 விளக்கு, அதாவது எண்ணெயில இருக்கலாம், எதுல இருக்கலாம், இல்லை மெழுகுவர்த்தியோட வச்சுக்கலாம். இப்படி 3 விளக்குகள் வீட்டு வாசல்ல தொடர்ந்து தினமும் ஏற்றி வந்தால் அந்த சண்டை சச்சரவு பண்றாங்க பாருங்க, அவங்களுடைய தொல்லை முழுவதுமாக தீர்ந்து விடும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்றாங்க. ஆறாவதாக ஒரு முக்கியமானது, வீட்டில் செல்வமே சேரல, வீட்டில் பணமே சேரல அப்படின்னு சொல்லி பல பேர் வருத்தத்தில் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணணும்னா, அவங்க வீட்டில் குடும்பத்தில் மூத்த மகனாக ஒரு ஆம்பளை பையன் பிறந்திருக்கான். அந்த ஆண் பிள்ளையோடைய அரைஞா கயிறு இருக்கு பார்த்தீங்களா, அந்த அரைஞான் கயிறை எடுத்து நீங்கள் வச்சிருக்கிற அந்த பணப்பெட்டி இருக்கு பார்த்தீங்களா, பணப்பெட்டிக்குள்ளே போட்டு வச்சிருங்க. அப்படி போட்டு வச்சா அந்த குடும்பத்தில் வந்து செல்வம் வளரும். அண்ணா கயிறை வந்து நம்ம எடுத்து செல்வ பணப்பெட்டிக்குள்ளே போடுறோம், அதனால வந்து அந்த குடும்பத்தில் வந்து பணம் செழிக்கும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்றாங்க.
ஏழாவதாக பார்த்தா வலம்புரி சங்கு. வலம்புரி சங்கு அப்படின்னாலே எல்லாத்துக்கும் தெரியும். இந்த வலம்புரி சங்கு வீட்டில் இருப்பது ரொம்ப ஒரு விசேஷம் அப்படிங்கிறத விஷயமும் தெரியும். ஆனால் வலம்புரி சங்கை பயன்படுத்துவதில் பல முறைகள் இருக்குங்க. அந்த வலம்புரி சங்கை நீங்கள் என்ன பண்ணணும்னா, சாமி கும்பிட்ற இடத்துல தரையில் வச்சிட விடக்கூடாது. அது ரொம்ப பாவம்னு சொல்லலாம். அந்த வலம்புரி சங்கை நீங்கள் என்ன பண்ணணும்னா, சந்தனம் கொண்டு தேய்க்க வேண்டும். சந்தனம் கொண்டு ஃபுல்லாக பூசி அதில் குங்குமம் வைக்கணும். குங்குமம் வச்ச பின்னாடி அந்த வலம்புரி சங்க ஒரு பித்தளை தட்டு, தாம்பலம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த தாம்பலத்தில் வைக்கலாம். இல்லை வெள்ளி தாம்பலம் இருக்கும், அந்த வெள்ளி தாம்பலத்தில் வைக்கலாம். இல்லையா சில்வர் தாம்பலம் இருக்கும், அந்த சில்வர் தாம்பலத்தில் வைத்து பூஜை அறையில் வழிபட்டு வர வேண்டும். நீங்கள் மட்டும் எடுத்து தரையில் வச்சு அவ்வளோதானே அப்படி நினச்சி வச்சிடக்கூடாது. அது வந்து ஒரு பெரிய பாவம்னே சித்தர்கள் சொல்கிறாங்க. இந்த வலம்புரி சங்கு அப்படின்னு பார்த்தா பெண்கள் இருக்காங்க, அவங்க வந்து மாதவிடாய் காலங்களில் அந்த பக்கத்திலேயே போகக்கூடாது, அந்த வலம்புரி சங்கு பக்கத்தில். அதே மாதிரி அந்த வீட்டில் வந்து கறி யூஸ் பண்ணுவோம், மாமிசம் யூஸ் பண்ணுவோம். அந்த மாமிசம் யூஸ் பண்ணுற அந்த காலகட்டத்தில் வலம்புரி சங்கு பக்கத்திலே போகக்கூடாதுங்க. ஏன்னா நீங்க அந்த தீட்டோட போனா துர் தேவதைகள் இருக்கு பாத்தீங்களா, அவங்க வந்து அந்த வலம்புரி சங்க ஆட்கொண்டுருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வந்து சுத்தபத்தமா போனாதான் அங்க வந்து தெய்வ கலாச்சாரம் இருக்கும். நம்மளே வந்து சுத்தமெல்லாம் போனா அங்க துர் தேவதைகளை தான் ஆட்கொள்ளும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்றாங்க. இப்படிதான் பல நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பல விஷயங்களை சித்தர்கள் சொல்லி வைத்திருக்காங்க. இன்னும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி அடுத்த பதிவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க.